பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கக்கூடிய ஆண்களை பார்க்கவே அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ரீசெண்டா வந்து பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கறவங்களோட எண்ணிக்கை ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. இந்தியாவில் நிறைய பெண்களுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க. நிமிஷத்துக்கு 3 பெண்கள் பாலியல் தொல்லை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சென்சார் போர்டே சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட இந்த நிலைமையில தான் விஜய் சேதுபதி அவர்கள் ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, பாலியல் தொல்லை கொடுக்கக்கூடிய ஆண்களை பார்க்கறதுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்கு. சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அது மட்டும் இல்லாம ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்களுக்கு வந்து நிறைய பேர் பாலியல் தொல்லை கொடுக்குறாங்களே, இது பற்றி விஜய் சேதுபதி அவர்கள்கிட்ட கேட்கும் பொழுது அப்படிப்பட்ட ஆண்களை பார்க்கும்பொழுது எனக்கு அருவருப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்களை முன்னிலைப்படுத்த நாடு தான் நம்மளுடைய நாடு. அப்படிப்பட்ட நம்ம நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு கண்டிப்பா கொடுக்கணும். அதை நம்ம எவ்வளவு அழுத்தமா சொல்றோமோ அவ்வளோ அழுத்தமா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிறுமிகளை கூட விட்டு வைக்காத ஆண்களை பார்க்கும்பொழுது வந்து ரொம்ப கேவலமா திட்டணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தோன்றதா சொல்லியிருக்காரு. ஆணாதிக்கம் நிறைந்த இந்த சமுதாயத்துல பெண்கள் வந்து இப்ப சாதிக்க துவங்கி இருக்காங்க. நானும் ஒரு ஆண் தான், நம்மளை பெத்தெடுத்ததும் ஒரு தாய் தான். அப்படிப்பட்ட பெண்களை வந்து நம்ம இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுக்கறதும் அவர்களை வந்து தொல்லை பண்றதும் வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க விஷயம். அது மட்டும் இல்லாம ஆணா பிறந்ததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு கூட விஜய் சேதுபதி அவர்கள் தெரிவிச்சிருந்தார். மனசுல பட்டதை ஓப்பனா சொல்லக்கூடிய விஜய் சேதுபதி அவர்கள் அவருடைய மனசுல பட்ட இந்த வார்த்தைகளை வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுக்கு நிறைய பேர் வரவேற்பும் கொடுத்திருக்காங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில மட்டும் இல்லாம பொதுமக்களும் வந்து விஜய் சேதுபதி அவர்களுடைய கருத்துக்கு ஒத்துழைச்சு அவரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும். விஜய் சேதுபதி அவர்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. அதோட நிறுத்திடாம Filmibeat Tamil subscribe பண்ணுங்க.